மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று பேசினார். மயிலாடுதுறை காவிரி பாசனத்தால் வேளாண்மை செழிப்போடு இருக்கக்கூடிய மாவட்டம். புகழ்பெற்ற பழமையான திருக்கோயில்கள் நிறைந்து இருக்கக்கூடிய மாவட்டம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் அமைக்கப்பட்ட பூம்புகார் ஏழுநிலை மாடம் மற்றும் சிற்பக்கூடம் கொண்ட மாவட்டம் மயிலாடுதுறை எனவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் மாவட்டத்திற்கான உள்கட்டமைப்பு வசதிகள் திமுக ஆட்சியில்தான் செய்து தரப்பட்டதாக தெரிவித்தார். அதற்கு எடுத்துக்காட்டுதான் இன்றைய தின விழா என்றும் கூறினார். அறிவிப்புகளை அரசாணையாக மாற்றும் அரசு திமுக அரசு எனவும், அரசாணைகளை உரிய முறையில் நடைமுறைப்படுத்தும் இந்த அரசு எனவும் கூறினார். திமுக அரசு நம்முடைய அரசு என ஒவ்வொருத்தருடைய மனதிலும் உருவாகி இருப்பதாகவும் கூறினார். தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தாலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் டெல்டாக்காரன் என்ற உணர்வோடு இந்த திட்டங்களை துவங்கி இருப்பதாகவும் கூறினார். தேர்தல் நேரத்தில் வந்து முகத்தை காட்டக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை என்றும், யார் என்று நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை என்றும் கூறியுள்ளார். தேர்தல் தேதி வரப்போகிறது. பிரதமர் அடிக்கடி தமிழகம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு நன்மை செய்துவிட்டு நமது கோரிக்கைகளை நிறைவேற்றிவிட்டு தமிழகம் வரட்டும் எனவும் கருத்து தெரிவித்தார். தமிழ்நாடு மக்களின் வரிப்பணம் மற்றும் ஓட்டு மட்டும் போதும் என வரவேண்டாம் என்றும் கூறியுள்ளார். சமீபத்தில் இரண்டு இயற்கை பெரிய பேரிடர்களை எதிர்கொண்டோம். அதை சரி செய்ய முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிவாரணம் கேட்டோம். அதை கொடுத்துவிட்டு தமிழ்நாட்டில் பிரதமர் வருகிறாரா என கேள்வி எழுப்பினார். ஒரு ரூபாய் கூட தமிழகத்திற்கு நிதி உதவி செய்யவில்லை. தங்களுடைய பதவி நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள தமிழகத்திற்கு ஆதரவு கேட்டு வருகிறார்கள் என விமர்சித்தார். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏமாற மாட்டார்கள். தமிழ்நாட்டு உரிமை மற்றும் வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கும் நமது திராவிட மாடல் அரசு பக்கம்தான் மக்கள் என்று உறுதுணையாக இருப்பார்கள் என்றும் கூறினார். முதலமைச்சர் வருகையை முன்னிட்டு திருச்சி மண்டல ஐஜி கார்த்திகேயன் தலைமையில் மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா உள்ளிட்ட ஆறு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள், எட்டு ஏடிஎஸ்பிக்கள் மற்றும் மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.